எல்லா மாடல்ஸ் அவைலபிள்ஸ். ஸ்டார்டிங் வந்து 1000 ருபீஸ்லேருந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிராக்ஸ் வேணும்னா நம்மக்கிட்ட இருக்குங்க. ஜஸ்ட் 250 தான், ஜஸ்ட் 30 ருபீஸ் தான், ஜஸ்ட் 49 ருபீஸ் தாங்க. ஹாய் யங்ஸ்டர்ஸ், உங்களில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த யங்ஸ்டர் ஷாப்பு எங்கே ப்ரோ இருக்குது லொக்கேஷன் கேட்டிருந்தீங்க. எக்ஸாக்ட் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி ரோட்டில் அமீர்தா ஸ்கூலுக்கு ஆப்போசிட் சைடில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தாங்க நம்ம ஷாப் இருக்குது. நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா helmets, shoes, casual shoes, Crocs, slippers, gadgets, perfumes இது எல்லாமே இருக்கும் நம்ம ஷோரூமில். வாங்க உள்ளே போய் ஒன்று ஒன்று உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். Let's go. இது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் ஹெல்மெட்ஸு எல்லா மாடல்ஸ் அவைலபிள்ஸ். ஸ்டார்டிங் வந்து 1000 ருபீஸ்லேருந்து அப் டு 5000 வரைக்கும் ஆக்சர் மாடல் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸ் தான். இந்த பன்னி மாடல் பாருங்கள், எம்ஆர்பி 2000, பட் நம்ம யங்ஸ்டர்ஸில் போஸ்ட் பண்ணியிருந்தோம் 1700ன்னு ஆஃபர் கொடுத்துருந்தோம். பட் அதையும் உடச்சி உங்களுக்காக நான் 1600 கொடுக்குறேன். 10 கலர்ஸ் அவைலபிள் இந்த வேகா பன்னி மாடல். ஆக்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5000 எம்ஆர்பி, மார்க்கெட் ப்ரைஸு 4.5க்கு கீழே யாருமே கொடுக்க மாட்டாங்க. பட் நம்ம யங்ஸ்டர்ஸில் உங்களுக்காக நான் 4000க்கு கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 கலர்ஸ் அவைலபிள் ஆக்சர் ஹெல்மெட். பன்னி கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வேகா மாடல் பன்னியில் 10 கலர்ஸ் அவைலபிள்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு திருப்தியான ரேட்டில் என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியாது, சாட்டிஸ்ஃபிகேஷன் கொடுக்குறேன். நம்ம கடைக்கு ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்து நம்ம வந்து நான் சொன்னேன் இல்லையா, யங்ஸ்டர்ஸோட கடல், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய மாடல்ஸ் வச்சுருக்கோம். கேஷுவல்ஸில் அப் டு 60 மாடல்ஸ்க்கு மேலே வச்சுருக்கோம். எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி ட்ரெண்டு மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்கான கேஷுவல் ஸ்னீக்கர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள். இதோடைய ப்ரைஸு பார்த்தீங்கன்னா நான் சொல்லவே தேவையில்ல. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா 800 900 வரைக்கும் சேல் பண்ணுறாங்க, உங்களுக்கே அது நல்லா தெரியும். பட் நம்ம யங்ஸ்டர்ஸில் லோ நெக் எல்லாமே 550, ஹை நெக்ஸ் எல்லாமே 650, ரெண்டே ப்ரைஸ் தாங்க. அதுலேயும் நாங்கள் நிறைய ஆஃபர் கொடுத்துனே தான் இருக்கிறோம். 550 650 ரெண்டே ப்ரைஸ் தான். இந்த Puma high neck model up to 1000 வரைக்கும் வெளியே சேல் பண்ணுறாங்க. பட் நம்ம யங்ஸ்டர்ஸில் உங்களுக்காக ஜஸ்ட் 650க்கு என்னால் கொடுக்க முடியுங்க. கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தராங்க. நம்ம ஸ்டோர் விசிட் பண்ணி பாருங்கள். ஆன்லைன் ஆர்டர்ஸ் வேணுங்க புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி நம்ம ஸ்டோரில் கிடையாது. கிராக்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற கிராக்ஸ். எத்தனை பேர் எனக்கு மெசேஜ் பண்ணீங்க, ரீஸ்டாக் பண்ணுங்க ரீஸ்டாக். நிறைய பேர் மெசேஜ் பண்ணீங்க, எப்போ ப்ரோ ரீஸ்டாக் பண்ணுவீங்கன்ட்டு. இப்போ பண்ணியிருக்கேன். 5 கலர்ஸில் அவைலபிள் இருக்குது. 1 2 3 4 5, 5 கலர்ஸில் அவைலபிள். ஒரு மார்க்கெட் ப்ரைஸ் உங்களுக்கும் தெரியும், 800 900 வரைக்கும் செல் பண்ணாங்க. பட் நம்ம யங்ஸ்டர்ஸில் 750 உங்களை என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியும். லைட் ரெட் கிராக்ஸ் இருக்குது. பிரிக் அண்ட் ஸ்டாக்குங்க, அப் டு இப்போ ட்ரெண்டிங் பிரிக் அண்ட் ஸ்டாக். அதையும் என்னால் பெஸ்ட்டு ப்ரைஸான 550 கொடுக்க முடியும். யாருமே இந்த ரேட்டு கொடுக்க மாட்டாங்க. 550க்கு என்னால் கொடுக்க முடியுங்க. இது வந்து ஸ்டோர் ரூம், இந்த யங்ஸ்டர் ஷோரூமே வந்து கடலுங்க. நீங்கள் வாங்க, பர்ச்சேஸ் பண்ணின்னு போங்க. வாங்க நம்ம அடுத்து பார்க்கலாம்.
யங்ஸ்டர்ஸ்க்கு தேவையான ஸ்லிப்பர்ஸ், கிராக்ஸ், ஹவாய் ஸ்லிப்பர்ஸ், எல்லா ஸ்லைடர்ஸ், எல்லா மாடல்ஸும் இருக்குங்க. பாருங்கள், பேசிக் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிராக்ஸ் வேணும்னா நம்மக்கிட்ட இருக்குங்க. ஜஸ்ட் 250 தான். Basic Crocs, dolphin models Crocs இருக்குது. சைஸஸ் எல்லாமே 7 to 10 வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிளுங்க. டால்ஃபின் கிராக்ஸ் இருக்குது. இதுவும் ஜஸ்ட் 259, 250. வாங்க, இங்க கிட்ட வாங்க. பிசிடபிள்யூ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பிசிடபிள்யூ இப்போ என்ன ட்ரெண்டுன்ட்டு, அது யார் யூஸ் பண்ணாங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது எதனால் ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்றது உங்களுக்கு தெரியும். இப்போது இதோடைய மார்க்கெட் ப்ரைஸு 400 வரைக்கும் சேல் பண்ணுகிறாங்க. பட் நம்ம ஸ்டோரில் ரெண்டாவது முறை ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன் உங்களுக்காக. ஜஸ்ட் 349க்கு என்னால் கொடுக்க முடியுங்க. சைஸஸ் பார்த்தீங்கன்னா 7 to 10 வரைக்கும் அவைலபிள்ஸுங்க. See the colours. மறக்காமல் ஆன்லைன் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஸ்லைடர்ஸு, லைட் ரேடு காப்பி, ஸ்கெச்சஸ்ஸு எல்லாமே இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள் நம்ம ஷாப்பு. உங்களுக்கு என்ன வேணும் அள்ளிட்டு போங்க. யங்ஸ்டர்ஸ், முக்கியமான பொசிஷன் இதுதான். கேஜெட்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, கேஜெட்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐஃபோன்ஸ் கேசஸ் நம்மக்கிட்ட அவைலபிள்ஸ், ஓகேங்களா? எல்லா மாடல்ஸ், என்ன மாடல்ஸ் வேணும் உங்ககிட்ட? 11, 12, 13, 16, 16 Pro Max வரைக்கும், up to 11 to 16 Pro Max வரைக்கும். இந்த பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், ப்ரீமியம் லுக்கிங்காக இருக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரி up to 11 to 16 Pro Max வரைக்கும். இதோடைய ப்ரைஸு பார்த்தீங்கன்னா 250லேருந்து 350 வரைக்கும் ஆன்லைனில் சேல் பண்ணுறாங்க, ஓகேங்களா? மார்க்கெட் ப்ரைஸும் 250 சேல் பண்ணுறாங்க. பட் நம்ம யங்ஸ்டர்ஸில் உங்களுக்காக ஜஸ்ட் 99 தாங்க. நீங்கள் வாங்க, பர்ச்சேஸ் பண்ண போங்க. ஜஸ்ட் 99 தாங்க. இந்த மாதிரி வா, எல்லா மாடல் பவுச்சஸ் இருக்குங்க. 99 தான், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸ் வேணுன்றவங்க மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. இப்போயே புக் பண்ணுங்க, ஆரம்பிச்சிருங்க. AirPods, ultra AirPods 5 கலர்ஸில் அவைலபிள். ஜஸ்ட் 349 தாங்க. 5 கலர்ஸில் அவைலபிளுங்க. Speakers, JBL speakers just 249 தாங்க. ப்ரொஜெக்டருங்க, ஆன்லைன் ப்ரைஸு 2400, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மார்க்கெட் ப்ரைஸு 2300 வரைக்கும் செல் பண்ணுறாங்க. பட் நம்ம யங்ஸ்டர்ஸில் ஜஸ்ட் 2000 தாங்க. ப்ரொஜெக்டர் இருக்குது, கேசஸ்ஸு, ஏர்பாட்ஸு, ஸ்பீக்கர்ஸு, அதை விட முக்கியமானது ஸ்மார்ட் வாட்ச் சீரீஸ் 7லேருந்து சீரீஸ் 10 வரைக்கும் இருக்குங்க நம்மக்கிட்ட. எல்லா ஸ்மார்ட் வாட்சஸும் இருக்குங்க. எல்லாமே யூனிக்காக இருக்கும் ஒன்று ஒன்றுமே உங்களுக்கு.
Seven strap, seven strap, smart watch எல்லாமே இதில் உங்களுக்கு ஆட் ஆகிடும். ஜஸ்ட்டு 600 தாங்க. இது latest version series 10 smart watch, just 700 தாங்க உங்களுக்கு. 700 ரூபாய்க்கெலாம் இந்த மார்க்கெட் ப்ரைஸு யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸ் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி நம்ம ஸ்டோரில் கிடையாது. OnePlus neck band, இதோடைய ப்ரைஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். 2000 போட்டிருக்கோம் எம்ஆர்பி ப்ரைஸு, ஓகேங்களா? 2000. பட் நம்ம யங்ஸ்டர்ஸில் உங்களுக்காக ஜஸ்ட் 349 தாங்க. இப்போ சம்மர் சீசனில் உங்களுக்கு ரொம்பவே தேவைப்படுற ஒரு விஷயம் சன் கிளாஸு. பாருங்கள், பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, மெட்டல்லையும் இருக்குது. See the collections, collections பாருங்கள். நல்ல நல்ல கலர்ஸ், நல்ல நல்ல உங்களுக்கு கூலர்ஸ் நீங்கள் போடும்போது உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் 100 ருபீஸ் தாங்க. பிளாஸ்டிக் மெட்டல் வந்து, பிளாஸ்டிக் வந்து 100, மெட்டலில் வர்றது 150ங்க. ரெண்டே ப்ரைஸ் தாங்க சன் கிளாஸஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டார்டிங்கு 30 ருபீஸ்லேருந்து சென்ட்டுங்க. ஜஸ்ட்டு 30 ருபீஸ் தான். 30 ருபீஸ்லேருந்து நம்மக்கிட்ட எல்லா சென்ட் மாடல்ஸும் இருக்குங்க. Including foreign brands, Ferrari models, ஜோவானு, blueberry, polo எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளுங்க. பர்ஃப்யூம்ஸு, காலேஜ் பேக் யங்ஸ்டர்ஸ்க்காக இந்த மாதிரி நியான் க்ரீன் ஃபேன்சி கலருங்க. ஜஸ்ட்டு 400 தாங்க. பை பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. உடனே புக் பண்ணிடுங்க, ஓகேங்களா? இன்னொரு மேட்டர் சொல்கிறேன் கேளுங்க. நான் ஷூஸ் காட்டினேன்ல, ஓகேங்களா? கட் சாக்ஸுங்க, நைக் மாடல், பூமா மாடல், ரெண்டு பிராண்ட்லேயும் இருக்குங்க. ஜஸ்ட் 100 தான். மூணு செட்டு இருக்குது இதில். Black, grey, ash, மூணு கட் சாக்ஸுமே சேர்த்து 100 ரூபாய்க்கு நீங்கள் அள்ளின்னு போயினே இருங்க. வெறும் 100 ரூபாய் தாங்க. போங்க, கிட்ட வாங்க. எல்லாருமே ஸ்மார்ட் வாட்ச்க்கு ஸ்ட்ராப்ஸ் தான் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அதுதான் உங்களுடைய ஸ்மார்ட் வாட்ச் லுக்கு கொடுக்கும். ஸ்மார்ட் வாட்சுக்கு இருக்கிற ஸ்ட்ராப்பு, கலர், எல்லா வெரைட்டி கலர்ஸுமே குவிச்சு வச்சுருக்கோங்க கடல் மாதிரி. பாருங்க, ஏர்பாட்ஸோடைய பவுச்சு, ஸ்மார்ட் வாட்சோடைய ஸ்ட்ராப்பு ரெண்டுமேங்க ஜஸ்ட்டு 100 தாங்க. ஒரு முறை நம்ம கடையை விசிட் பண்ணி பாருங்கள். யங்ஸ்டர்ஸ்க்காகவே நருட்டோ மாடல்ஸில் நிறைய செயின்ஸுங்க, நிறைய மாடல் செயின்ஸ் நருட்டோ டிசைன்ஸில். எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க. எது எடுத்தீங்கனாலும் ஜஸ்ட் ஒன்று 100 ருபீஸ் தான். ஜஸ்ட் 100 தான். கீ செயின்ஸ், நம்ம ஃபேவரட்டான joker model key chain, Iron Man key chains, இந்த மாதிரி நிறைய கீ செயின்ஸுங்க. உங்களுக்கு என்ன மாடல்ஸ் வேணும், பிரிண்டடில் இருக்குங்க.
எல்லாமே ஜஸ்ட் 100 ருபீஸ் தாங்க. ஜஸ்ட் 100 தான். Purse, premium quality crocodile models, just 150 தாங்க. 4 டு 5 கலர்ஸில் அவைலபிளுங்க. ஜஸ்ட் எல்லாமே 150 தான். ஸ்மார்ட் வாட்ச் லைக் பண்ணுறவங்க இருப்பீங்க, செயின் ஸ்ட்ராப் வாட்சும் லைக் பண்ணுறவங்க இருப்பீங்க. உங்களுக்காகவே நம்ம கிட்ட பெஸ்ட் ப்ரைஸில் இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே செயின் ஸ்ட்ராப்பு தான். ஜஸ்ட் 400ங்க உங்களுக்காகவே. கேப்ஸுங்க 11 டு 12 கலர்ஸில் அவைலபிள் இருக்குங்க. See the colours. Logo பாருங்கள், உங்களுக்கு பிரிண்டட்லேயே வரும் லோகோ. எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு லோகோ பிரிண்ட் ஆகிருக்கும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 149 தாங்க. இப்போ சம்மரில் உங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படுங்க. சன்கிளாஸு, கேப்பு இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன்லைன் ஆர்டர்ஸ் வேணுன்றவங்க மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. ரிங்கு கொண்டு வந்திருக்கோங்க. கலர்ஸ் பாருங்கள், நருட்டோ, இப்போ அப் டு ட்ரெண்டு வரைக்கும் இருக்கிற எல்லாமே இருக்குங்க இதில். இதோடைய ப்ரைஸு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 49 ருபீஸ் தாங்க. அதிகமாக சொல்லலை, ஜஸ்ட்டு 49 தான் சொல்லியிருக்கேன் உங்களுக்காக. ஓகேங்களா?